வணக்கம். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு சார்ந்து தமிழ்நாடு அரசு தரப்பில் புதிய அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அரசாணையில் பொதுமக்களுக்கு 5000 ரூபாய் வழங்கப்படுமா அல்லது 3000 ரூபாய் வழங்கப்படுமா என்பது சார்ந்து முழு விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அரசாணையில் என்னென்ன அம்சங்கள் இடம்பெற்றிருக்கிறது, பொதுமக்கள் எதிர்பார்த்தபடி 5000 ரூபாய் வழங்கப்படுமா அல்லது 3000 ரூபாய் வழங்கப்படுமா என்பது சார்ந்து விடை கிடைத்திருக்கிறது. இது சார்ந்து விவரத்தை பார்ப்போம். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருவது வழக்கம். இந்த நிலையில் இந்த ஆண்டு, அதாவது 2026ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்காக 248 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தமிழ்நாடு அரசு தற்போது அரசாணை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. வரும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 15ஆம் தேதி தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து தற்போது பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் தொகை வழங்கப்படுவது சார்ந்து பேச்சுக்கள் உலவத் துவங்கியது. குடும்ப அட்டைதாரர்களுக்கு 3000 ரூபாய் அல்லது 5000 ரூபாயா வழங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. இந்த நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் 2.22 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ள நிலையில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு கொள்முதல் செய்வதற்காக 248 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தமிழக அரசு அரசாணை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதே சமயம் ரொக்கப்பணம் குறித்து அறிவிப்பு எதுவும் வெளிவரவில்லை. பச்சரிசி, சர்க்கரை, வேட்டி மற்றும் சேலை உட்பட பொருட்கள் ரேஷன் கடைகளுக்கு அனுப்பக்கூடிய பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் 85% வரை நிறைவு பெற்றிருப்பதாக தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெகு விரைவில் பொங்கல் ரொக்க பரிசு தொகை மற்றும் கரும்பு உட்பட விவரங்கள் வெளிவரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் ரொக்கப்பணத்தோடு 2.22 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்குவதற்கு தலா 22.291 மெட்ரிக் டன் பச்சரிசி மற்றும் சர்க்கரை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் 1,77,22,000 வேட்டி, 1,77,64,000 சேலைகள் நெசவாளரிடமிருந்தும் கொள்முதல் செய்யப்பட்டு 85% ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு மற்றும் 2024ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் பரிசு தொகையாக தமிழ்நாடு அரசு வழங்கியது குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை மட்டும் தமிழ்நாடு அரசு வழங்கியது. ரொக்கப்பணம் எதுவும் வழங்கப்படவில்லை. விரைவில், அதாவது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருப்பதால் 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு 3000 ரூபாய் பரிசு தொகை வழங்க தமிழக அரசு திட்டமிட்டதாகவும் கூறப்பட்டது.
தற்போது பச்சரிசி, சர்க்கரை, வேட்டி மற்றும் சேலை உட்பட வழங்கப்படும் என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ள நிலையில் ஜனவரி முதல் வாரத்தில் பொங்கல் பரிசு தொகை சார்ந்து அறிவிப்பை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஜனவரி 10ஆம் தேதிக்குள் பொங்கல் தொகுப்பு மற்றும் பரிசு தொகையினை தமிழ்நாடு முழுவதும் விநியோகம் செய்து முடிக்க வேண்டும் என்றும் தமிழக அரசு தரப்பில் திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. டோக்கன் முறையில் பொங்கல் பரிசு தொகுப்பை விநியோகம் செய்ய தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. தாயுமானவர் திட்டத்தின் மூலம் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வீடு தேடி வரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.